அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் போடி அருகே நடந்த ஒரு திடுக்கிடும் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே உள்ள சிலமலை கிராமத்தை சேர்ந்தவர் தான் லட்சுமணராஜா. மனைவி மற்றும் 3 வயது மகனுடன் வசித்து வந்த இவர் அதே பகுதியில் ஜெராக்ஸ் கடை ஒன்றையும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் திடீரென தன்னுடைய வீட்டிற்குள் வைத்து லட்சுமணராஜா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் லட்சுமணராஜாவின் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்த முயன்ற நிலையில் உடலை ஒப்படைக்க உறவினர்கள் மறுப்பு தெரிவித்து தொடர்ந்து லட்சுமணராஜாவின் தற்கொலைக்கு காரணமானவர்களை கைது செய்ய வலியுறுத்தி போடி தேவாரம் நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து 10 மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் தொடர்ந்ததால் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி சாலையே ஸ்தம்பித்து போனது. இதனால் மாற்றுப்பாதையில் வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டன. விசாரணையில் அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் லட்சுமிராஜாவுடைய கடையில் ஜெராக்ஸ் எடுக்க வந்தபொழுது இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதில் அந்த பெண்ணின் செல்போனுக்கு லட்சுமணராஜா சில ஆபாச செய்திகளை அனுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த அந்த பெண்ணின் உறவினர்கள் லட்சுமணராஜாவை கடைக்குள் புகுந்தே தாக்கியதாகவும் தெரிகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த லட்சுமணராஜா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் பெண்ணின் உறவினர்கள் 7 பேரை பிடித்து தற்போது போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.